இந்த மரம் எந்த ஒரு இடத்தையும் இல்லை. இது கடம்பம் கடம்ப வனம் தான் அவற்றை மூல வேறு.
அனைவருக்குமே வணக்கம். வயலும் வயல் சார்ந்திருக்கக்கூடிய ரம்மியமான ஒரு இடம். அங்கே ஆலயங்கள் இருக்கின்றன, காவடிகள் அந்த இடத்துல வந்து ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றன. பாருங்க, அவ்வளோ அழகிய ஒரு இயற்கை சூழல். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் நிற்கிறோம். குறிப்பாக நாங்கள் இப்பொழுது போய்கொண்டிருக்கக்கூடியது யாழ்ப்பாணம் மாதகல் நுணசை முருகன் ஆலயத்துக்கு போய்கொண்டிருக்கின்றோம். முருகன் ஆலயத்தில் இன்றைய தினம் ரதோற்சவம் இடம்பெற போகின்ற அந்த ரதோற்சவ காட்சியில் தான் இந்த காணொலியூடாக பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் நிலவுகின்ற இந்த கடும் வெக்கையை வந்து குளிர் செய்வதற்காக வீதிகள் எல்லாமே நீரூற்றப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான அடியவர்கள் வந்து இன்றைய தினம் முருகனை நாடி வருவார்கள். காவடிகள் அதிகமாக வரும். முக்கியமாக காவடி கந்தன் என்று சொல்லப்படுகிற நுணசை கந்தனுக்கு காவடிகள் வந்து ஏராளமாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கிலே வந்து சேரும். அதனாலே அந்த நடந்து வர்ற அடியவர்களினுடைய அந்த பாதங்களுக்குரிய சூடுகளை தணிப்பதற்காக இங்கே வீதிகள் முழுவதுமே நீர்கள் ஊற்றப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். தற்போது நாங்கள் ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் நிற்கிறோம். வயலும் வயல் சார்ந்த நிலமும் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கிற இந்த ஆலயம் அவ்வளவுத்திற்கு அழகாக காட்சி தருகின்ற மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த முன்றல் பகுதியை நீங்கள் பார்க்கலாம். அங்கே கம்பீரமாக ஆலயத்தினுடைய ராஜகோபுரம் தெரிஞ்சு கொண்டிருக்கு. பாருங்க, அவ்வளோ அழகாக வந்து மரங்கள், இங்கால வந்து பனைமர கூடல்கள், இதில் வந்து அரச மரம், ஆலமரம் என்ன பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு வேப்ப மரங்கள் எல்லாமே ஒரு அழகான காட்சியை தருகிறது இந்த ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில். கம்பீரமாக மிடுக்காக நிமிர்ந்து நிற்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த ராஜகோபுரம், அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. இரவு நேரங்களில் ஒளிரோடப்படும் பொழுது அவ்வளோத்திற்கு அழகான ஒரு காட்சியை தரும். இங்கே இந்த இடத்திலே தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. தேங்காய்கள் என்று சொல்வதை விட லட்சங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றான்னு சொல்லணும். ஏனென்றால் ஒரு தேங்காயினுடைய பெறுமதி தற்பொழுது இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிட்ட செல்கின்றது. இங்காலே அழகிய முருப்பெரும் முருகப்பெருமானுடைய அந்த சித்திர தேர் வந்து இங்கே இருக்கின்றது. ஆலயத்தினுள்ளே தற்பொழுது வசந்த மண்டபத்தில் பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த காட்சியில வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
வீணாகானாத்தேசே மச்சிமதிப்பாகே மாதகல் கிராமே நுணசையம்பதீதி நாம்னாலங்கிருத கடம்ப விருட்ச உற்பத்தி பூதஸ்ய நாயகஸ்ய பக்தியுக்தாः வேதோக்த மந்திர குசுமாஞ்சலி.
முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாடும்.
பூஜைகள் நிறைவடைந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமி உள்வீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து தேரில் ஏறி அருட்காட்சி தரப்போகிறார். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் விநாயக பெருமான் அருகிலே இருக்கிறார். அதோடு ஆறுமுக சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக ஆறுமுக சுவாமி இருக்கிறார். அதே சமயம் இங்காலே முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கிறார். இருவருமே, இருவர் அல்ல மூவருமே பிள்ளையாருடன் இணைந்து மூவருமே ஒரே தேரிலே வலம் வரப்போகின்ற அந்த சிறப்பான நிகழ்வு வந்து இடம்பெறப் போகின்றது. அங்கே ஏழு குதிரைகள் பார்த்தீங்கன்னா முன்னோக்கி பாய்ந்து வர முருகப்பெருமான் ஆடி ஆடி அங்கே தேரில் ஏறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். நாதசுரம் தவில் முழங்க தற்பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே யாகசாலைக்கு முன்னாலே முருகப்பெருமான் வந்திருக்கிறார். இங்கே பூஜைகளை முடித்து கொண்டு வெளிவீதி வலம் வருவதற்காக வெளியாலே வருவார். யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு அதே சமயம் அங்கே மாலைகள் எல்லாமே போடப்பட்டு தற்பொழுது முருகப்பெருமான் வெளிவீதி வலம் வருவதற்காக தேரிலே ஏறி அருள் காட்சி கொடுப்பதற்காக அந்த அற்புதம் நிகழ்த்துவதற்காக தற்பொழுது வெளிவீதி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்க்கலாம்.
திருக்கோயிலே இருந்து அசைந்து அசைந்து ஆடி ஆடி வருகிறான் அல்லவா? ஆனந்தம் ஆனந்தம் வல்லியம் ஆனந்தம் பாக்கியம் ஆனந்தமாக கிரியாசக்தி ஞானாசக்தி என்று சொல்லுகின்ற மூன்று சக்திகளை சர்வசக்தியை கொண்டு அருள்
அங்கே தேரிலே சுவாமியை ஏற்றி தீபாராதனை காட்டுகின்ற அந்த காட்சியை பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து அங்கே அடியவர்கள் முண்டியடித்துக் கொண்டு தேங்காய்களை உடைக்கின்ற அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம்.
எங்களுடைய வேதனைகள் சிதறிவிட வேண்டும். எங்களுடைய உடலிலே உள்ளத்திலே இருக்கிற நோய் நொடிகள் எல்லாம் சிதறிவிட வேண்டும். முருகனே, செந்தி முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் நம்பியே என்று அந்த முத்துக்குமரனை
தேரிலே முருகப்பெருமான் ஏறியதும் அங்கே காவடிகள் வர ஆரம்பித்து விட்டன. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய வீதிகள் எல்லாமே, இடங்கள் எல்லாமே காவடிகளால் நிரம்பும். தற்பொழுது நீங்கள் இங்கே வடக்கயிறுகள் கொடுக்கப்படுகின்றன. வடக்கயிறுகள் கொடுக்கப்பட்டு அந்த தேர் அசைந்து செல்கின்ற அந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. அவர்கள் பக்தி பூர்வமாக முருகப்பெருமானை போற்றி துதித்து சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ என்று இருக்கு வேதத்திலே இருந்து முருகப்பெருமானை போற்றி துதிக்க வண்ணரதம் மெதுவாக அசைய ஆரம்பித்து விட்டது.
தேரானது அசைய ஆரம்பித்து விட்டது. இந்த ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாக பார்ப்போமாக இருந்தால் ஈழத்திலே இருக்கக்கூடிய தொன்மையான முருகன் ஆலயங்கள்ல ஒன்றாக இந்த ஆலயமும் விளங்கி கொண்டிருக்கின்றது என்பது ஒரு சிறப்பான விஷயம். ஈழத்தில கடம்ப மரத்துடன் கூடிய கந்தன் ஆலயம் இதுதான் என்று சொல்கிறார்கள். அதாவது கடம்ப மரம் என்கின்றது இந்த ஆலயத்தினுடைய பின்பகுதியிலே இருக்கின்றது. அந்த கடம்ப மரம் தான் இந்த ஆலயத்தினுடைய தோற்றமாகவும் இருக்கின்றது. அப்படியான அந்த கடம்ப மரம் ஈழத்தில இங்க மட்டும்தான் இருக்குது என்ற அந்த ஒரு சிறப்பாகவும் இருக்கின்றது. இந்த கடம்ப மரம் மிகவும் தொன்மை வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அதே சமயம் திரு முருக கிருபானந்த வாரியார் அவர்கள் ஈழத்திற்கு வரும்போதெல்லாம் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு செல்வதை வந்து ஒரு வளமையாகவே கொண்டு வந்திருக்கிறார். இங்கே வந்தால் தரிசிக்காமல் செல்ல மாட்டார் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு அதை ஒரு வளமையாக கொண்டு வந்திருக்கின்றார். அந்த வகையில இந்த ஆலயத்தினுடைய சிறப்பாக இன்னொன்றை பார்க்கலாம். இப்ப ஆலயத்தில் வந்து முருகனை வந்து ஒவ்வொரு ஒரு பேர் சொல்லி அழைப்பார்கள். உதாரணமாக நாங்கள் பார்த்தோம்னா இப்போ நல்லூர் கந்த சுவாமி முருகனை வந்து அலங்கார கந்தன் என்று சொல்வார்கள். அதே மாதிரி மாவட்டபுரம் கந்த சுவாமி அபிஷேக கந்தன் என்று சொல்வார்கள். சன்னதி முருகப்பெருமானை அன்னதான கந்தன் என்று சொல்வார்கள். அதே மாதிரி இங்கே அதே போலவே இங்கே எழுந்தருளிருக்கக்கூடிய முருகப்பெருமானை காவடி கந்தன் என்று தான் அழைப்பார்கள். சிறப்பாக திருவிழா காலங்கள் எல்லாம் அடியவர்கள் தங்களுடைய அந்த நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்காக ஆயிரக்கணக்கிலே இங்கே காவடிகளை எடுத்து வருவார்கள். ஈழத்தில் உள்ள ஆலயங்களில் அதிகளவு காவடி இந்த கோயிலுக்கு தான் எடுக்கப்படுகிறது என்பதும் ஒரு சிறப்பாக இருக்குது. அதனால இந்த ஆலயம் வந்து காவடி கந்தன் என்றும் சிறப்பாக அழைக்கப்படுகின்றது. ஆலயத்தினுடைய பின்பகுதியில் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த கடம்ப மரம். முன்னர் குறிப்பிட்டது போல இந்த ஆலயத்தினுடைய தோற்றம் இந்த கடம்ப மரத்தில் தான் இந்த ஆலயம் வந்து தோற்றம் பெற்றிருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு கீழே, அதாவது முன்னைய காலங்களில் நுணா மரங்கள் சோலைக்கு மத்தியில் நுணா மரங்கள் சோலையாக இருந்த இந்த இடத்துல ஆதியிலே கடம்ப மரமும் உருவாகி இருக்கின்றது. அதே சமயம் கடம்பனை மூலம் மூர்த்தியாக கொண்டு வேலை அடிமரத்தடியில் பிரசித்த செய்து பொங்கல் பூஜை செய்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள் முன்னைய காலங்களில். அதனைத் தொடர்ந்து பின்னர் இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறதும் வரலாற்று ரீதியாக அறிய முடிகின்றது. அதே சமயம் கடம்பன் பக்கத்தில் திருக்குளம் அமைந்துள்ளது. இந்த கடம்ப மரத்துக்கு அருகில் ஒரு குளம் ஒன்று அமைந்திருக்கின்றது. அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா ஆழ்வமான ஏழு குன்றுகள் வந்து இருப்பதாகவும், அதில் வந்து சப்த கன்னிகள் இந்த ஏழு குன்றுகளிலும் நீராடி உச்சி பொழுதில் கடம்பனை வழிபட்டனர் என்பதும் ஐதீகமாக கருதப்படுகின்றது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த கடம்ப மரத்தினுடைய அடிப்பகுதி. இன்றும் சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது, தேரிலே வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த இடத்திலே படையல்கள் போடப்பட்டு பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தீபாராதனையில் காட்டப்படுகின்ற காட்சி. அங்கே அந்த மரத்துக்கு அடியில் இப்பொழுதும் ஒரு வேலொன்று வைக்கப்பட்டு அந்த வேலுக்கு வந்து சிறப்பான பூஜை வழிபாடுகள் இடம்பெறுவதும் ஒரு வழமையாக இருக்கின்றது.
கடம்ப மரத்துக்கு அருகிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த கேணி இங்கே பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் மலர்ந்து தாமரைகள் எல்லாம் மலர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அழகிய கேணியாக இருக்குது. தாமரை பூக்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வந்து
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
ஆ
அந்த மாதல்ல கடம்ப மரம்ன்றது இந்த இடம்தான் கடம்பம்.
ஓ
இந்த மரம் எந்த ஒரு இடத்தையும் இல்லை. இது கடம்பம். இந்த பூத்து வா மாரி காலத்துக்கு வடிவான பூவாக இருக்கும். ஆனால் முன்னும் கொட்டையாக இல்லை. கொட்டை இதெல்லாம் தேர் ஓடினாய் நெடுக இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இப்போ தான் இங்கால் நிற்கிறாங்க.
அந்த காலத்தில் ஆ ஆ
இதால் இந்த ஆக்கள் ஆக்கம் குறைஞ்சி போச்சு. ஆக்கம் வந்து இந்த உருநாடுகள் இல்லை, உருவாடுற இல்லை.
ஆ ஆ ஆ
முந்தி இது நிறைய உருவாடுவின. இது நிறைய கற்பூரம் கொளுத்தி செய்தாண்டவங்க. இப்போ அதுகள் ஒன்றும் இல்லை.
முதல் முருகன் ஆலயம் இதில் தானே ஆரம்பிச்சது.
இதெல்லாம் ஆரம்பிச்ச இதுதான் கடம்பம்.
ஆ ஆ கடம்ப மரம் தான் ஆரம்பம்.
கடம்பத்து அந்த கடம்பவனம் தான் அவற்றை மூல வேறு சிவபெருமான் இந்த முருகன் மூல வேறு கடம்பம், கடம்ப மரம்.
ஆ கடம்பம். ஆ
அதில் இருந்தால் இது வர கடம்பத்தை அது இதில் இங்கே சரியான ஜனமும் சரியான இதுவும் நடந்தது. இப்போ நடக்குது, பிள்ளைகிட்ட சொல்ல இல்லை, வடிவாக நடக்குது. ஆனால் இப்போ தெரியாத சுற்றி கொண்டு.
சரி ஐயா.
அப்படியாக நீங்கள் இங்கே பார்க்கலாம் காவடி கந்தனனுடைய விதம் விதமான காவடிகள் வந்து இங்கே தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். தூக்கு காவடி, பறவை காவடி என ஒவ்வொரு ஒரு காவடிகள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒரு நேர்த்திக்கடன்களை தங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றும் முகமாக செய்து கொண்டு வருகின்ற அந்த வேண்டுதல்கள், அந்த நேர்த்திக்கடன்கள் தற்பொழுது இந்த காவடிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். வித்தியாசம் வித்தியாசமான காவடிகள் ஒவ்வொரு விதமாக இங்கே வந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கலாம்.
ஆறுமுக பெருமான் முன்னே வந்து அருள் புரிவான் அல்லவா? தேரிலே பவனி வருகின்ற அற்புதமான அந்த காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்ணார கண்டு எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் பதித்துக் கொள்ள வேண்டும்.
அங்கே ஒரு சிறுவன் கத்தியிலே அமர்ந்து காவடி எடுத்துக்கொண்டு செல்கிறார். அடுத்தடுத்து காவடிகள் ஆலயத்தை நோக்கி வந்த வண்ணமே இருக்கின்றன. இங்கு பின்னால் இன்னும் ஒரு காவடி கத்தியிலே வந்து இருந்த வண்ணம் கத்தியில வந்து காலையும் வைத்துக்கொண்டு கத்தியில இருந்து கொண்டு ஒரு காவடி எடுத்துக்கொண்டு போகிறார். அழகுகளும் குத்தி அங்கே.
நாதஸ்வரம் ஒருபுறம் முழங்க, காவடிகள் ஒருபுறம் ஆட என இப்ப ஆலயத்தின் முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மரங்களுக்கு கீழே, அந்த சோலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆட்ட காவடிகள் எல்லாருமே இந்த இடத்துல வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோலாகலமாக இந்த இடத்துல பார்க்கலாம். பார்க்கிற இடம் எல்லாமே காவடிகள் ஆடிக்கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். மிகவும் சிறப்பாக இந்த காவடி, இந்த தேர் திருவிழாவில் இந்த காவடி திருவிழா என்று சொல்லப்படுகிற அளவில் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த காவடி ஆட்டங்கள்.
இங்கே ஒரு நபரினுடைய வேண்டுதல், முள்ளு பாதங்கள், அதாவது முள்ளு செருப்பு அணிந்து இந்த இடத்துல வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறார். பாதங்களுக்கு வந்து ஆணிகளாலே தைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செருப்பை வந்து அணிந்து அவர் வந்து அந்த இடத்துல நடந்து போய் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்படியாக ஒவ்வொருவருடைய வேண்டுதல்கள் ஒவ்வொருவருடைய நேர்த்தி கடன்களாக இப்படி வேறுபட்டு அமைகின்றது. காவடிகள் அதிகமாக இன்னும் வந்து கொண்டிருக்கிறது இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறை குடங்கள் எல்லாமே தொங்க விடப்பட்டிருக்கின்றன, பால் குடங்கள் தொங்க விடப்பட்டிருக்கின்றன, வாழைக்குலைகள் தொங்க விடப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் அவர் வந்து அங்கே கத்திகளுக்கு மேலே படுத்திருந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவுத்துக்கு இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்காக இவ்வாறு அவர்கள் தங்களை வருத்தி இப்படியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய வேண்டுதலாகத்தான் இருக்கும். அவர்களுக்கு அது ஒரு வழியாகவோ அல்லாட்டி அதை அவர்களை துன்புறுத்துவதாகவோ அந்த சம்பவங்கள் அமைந்து விடாது. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தையுடன் ஒரு தந்தை வந்து கத்தியின் மேலே அமர்ந்து அந்த தந்தை வந்து குழந்தையையும் சுமர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. நான் நினைக்கிறேன் ஒரு சமயங்களில் இவர்கள் வந்து பிள்ளை வரம் கேட்டிருக்கலாம். பிள்ளைகள் இல்லாத சமயத்தில் தங்களுக்கு ஒரு பிள்ளை வரம் கேட்டிருக்கலாம். அது நிறைவேறிய பட்சத்தில் இப்படியான இந்த வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றுகிறார்களா என்ற அந்த அப்படியும் என்னால் நினைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது அவர்களுடைய வேண்டுதலாக இருக்கும். இங்கே இன்னும் ஒரு காவடி பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து காவடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு வித்தியாசமான காவடி, அதிகளவான முள்ளுகள் குற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காவடியாக இந்த காவடி இருக்கிறது. உண்மையாக முன்னைய காலங்களில் நாங்கள் இந்த காவடி என்றால் அந்த பறவை காவடி, தூக்கு காவடி, அவை இரண்டும் தான் எங்களுக்கு தெரியும். இப்போவும் அதுதான் காவடிகள். ஆனால் காவடிகளுடைய அமைப்புகள் வேறுபட்டிருக்கிறது. இதில் பார்க்கலாம் பாருங்க, மேலே சக்கரம் மாதிரி மேலே நிறைய கும்பங்கள் சுற்றி கொண்டிருக்கின்றன. அங்கே அவர் கத்தியிலே அமர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு தொழில்நுட்பத்துடன் சேர்ந்திருக்கக்கூடிய மாதிரியான காவடிகள் வந்து மாற்றம் பெற்றிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே சமயம் இங்கால இன்னும் ஒரு காவடி, அவர் வந்து இருந்தபடியே முள்ளுகள் குற்றப்பட்ட நிலையில வந்து அவர் சென்று கொண்டிருக்கின்றார். அங்கே வீதியில இன்னும் ஒரு சுழல் காவடி ஒன்று வந்து கொண்டிருக்கின்றன. நவீன முறையில செயற்படுத்தக்கூடியதாக நான் நினைக்கிறேன். அப்படியான ஒரு காவடியை தான் இருக்கும் சுழல் காவடி. சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது இங்கே ஒரு காவடி.
அந்த கூட்டத்தை பார்க்கிறோம். ஆலயத்தினுடைய
ஆலயத்திலிருந்து வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்க கூட பார்த்தீங்கன்னா அந்த போகக்கூடிய வீதிகள் அனைத்திலுமே காவடிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், இதில் கூட ஒரு காவடி ஒருவர் மீது ஒருவராக கத்தியின் மேலே படுத்திருக்கிறார்கள். மேலே ஒரு ஆள் கத்தியிலே படுத்திருக்கிறார், அதே மாதிரி கீழே ஒரு ஆள் கத்தியிலே படுத்திருக்கிறார். சகோதரங்கள் போல தெரிகின்றன. அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் வந்து இந்த காவடி நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல வீதியிலே தொடர்ச்சியாக காவடிகள் இன்று மாலை வரை இங்கே காவடிகள் படையெடுத்த வண்ணம் தான் இருக்கும். அதனால் தான் காவடி கந்தன் என சிறப்பாக அழைக்கப்படுகின்ற நுணசை கந்தன். இங்கே நீங்க பார்க்கலாம், ஒரு காவடி ஒன்று இதில் வந்து அவர் அமர்ந்த நிலையில் ஒரு காவடி ஒன்று போய் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பின்னாலே இன்னும் ஒரு காவடி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காவடி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரும் வந்து கத்தியின் மேலே இருந்தபடியே, கத்தியின் மேலே படுத்தபடியே ஒரு காவடியாக அந்த காவடி போய் கொண்டிருக்கு. அப்படியாக முன்னாலே இன்னும் ஒரு காவடி வந்து கொண்டிருக்கிறது. அதையும் இருவர் சேர்ந்து அந்த காவடியை எடுக்கிறார்கள். மேலேயே ஒரு ஆள் கத்தியிலே படுத்திருக்கிறார், அதே மாதிரி கீழேயும் ஒரு ஆள் கத்தியிலே படுத்திருக்கிறார். அந்த காவடியும் வந்து முன்னாலே வந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி இங்கே ஒரு காவடி, மூன்று நபர்கள் ஒரே காவடியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடும். மூன்று பேரும் அங்கே முள்ளு குத்தி காவடி எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இப்படியாக பல நேர்த்திக்கடன்களை கொண்டு அமைந்திருக்கக்கூடிய இந்த தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. காவடி கந்தன் என போற்றப்படுகின்ற நுணசை மாதகல் நுணசை முருகப்பெருமானுடைய இந்த தேர் திருவிழா காட்சிகளை இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கின்றேன். காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.